சீம்பால் தாய்ப்பால் தந்திடுவாய், குழந்தையின் இறப்பை தடுத்திடுவாய். அம்மா தருவாயா, தினமும் தருவாயா, என் உயிரை காப்பாயா. டின்பால் எனக்கு கொடுக்காதே, புட்டிப்பாலும் எனக்கு கொடுக்காதே. அனுதினமும் நான் சுகமாய் வாழ தாய்ப்பால் மட்டுமே தந்திடுவாய். அனுதினமும் நான் சுகமாய் வாழ தாய்ப்பால் மட்டுமே தந்திடுவாய். சீம்பால் தாய்ப்பால் தந்திடுவாய், குழந்தையின் இறப்பை தடுத்திடுவாய். அம்மா தருவாயா, தினமும் தருவாயா, என் உயிரை காப்பாயா. தாய்ப்பால் மட்டும் தருவதினால் நோய் எதிர்ப்பு சக்தி கிடைத்திடுமே. தாய்ப்பால் மட்டும் தருவதினால் நோய் எதிர்ப்பு சக்தி கிடைத்திடுமே. மஞ்சக்கமாலை ஒவ்வாமை நோய்கள் வராமல் தாய்ப்பால் தடுத்திடுமே. மஞ்சக்கமாலை ஒவ்வாமை நோய்கள் வராமல் தாய்ப்பால் தடுத்திடுமே. சீம்பால் தாய்ப்பால் தந்திடுவாய், குழந்தையின் இறப்பை தடுத்திடுவாய். அம்மா தருவாயா, தினமும் தருவாயா, என் உயிரை காப்பாயா.
உள்ளூர் செய்திகளை உங்களுக்கு தொடர்ந்து வழங்க எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.